Sub inspector of police examination இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய புவியியல் பகுதியை இன்றைக்கி நம்ம கிளாஸஸாக பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ரெக்கார்டிங் கிளாஸ். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கவனிச்சிங்க அப்படின்னா நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய டாபிக் கண்டிப்பாக ஒரு வினா வந்து உறுதியாக எக்ஸாமில் கேட்பாங்க. என்ன டாபிக் அப்படின்னா கண்டங்களின் தோற்றம். இந்த கண்டங்களின் தோற்றத்திலிருந்து கண்டிப்பாக ஒரு வினா வரும். இதில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னா கண்டம் எப்படி தோன்றுனது, இந்த கண்ட நகர்வின் மூலமாக நமக்கு மடிப்பு மலைகள் ஏற்படுகிறது, மலைத்தொடர்கள் ஏற்படுகிறது, பூமியில் பல்வேறு பாறைகள் காணப்படுகிறது, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போது பூமியானது உருவான காலத்தில் அனைத்து நிலப்பரப்புகளும் ஒரு தொகுப்பாக காணப்பட்டது. அதுதான் வந்து பாஞ்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாஞ்சியான்னு என்ன? அனைத்து நிலப்பகுதிகளும். சரிங்களா? இந்த பாஞ்சியா அப்படிங்கிறத சுற்றி நீர்ப்பகுதிகள் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் அதை வந்து பாந்தலசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த பாஞ்சியா வந்து தற்போதைய இமயமலை பகுதி, டெத்திஸ் என்னும் கடல் பகுதி இரு பிரிவுகளாக பிரிந்து காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் அது வடபகுதியை வந்து அங்காரா நிலப்பகுதி என்றும் தென்பகுதி வந்து கோண்டுவானா நிலப்பகுதி என்று அழைக்கப்பட்டது. இது முக்கிய காரணம். இதை பற்றி முழுமையாக நமக்கு யார் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த பூமியோடைய கண்டங்கள் தோற்றம் பற்றி ஆராய்ச்சி செய்த கொள்கைகளை வெளியிட்ட ஆல்பர்ட் வெக்னர் அப்படிங்கிறவர் பூமிக்கடியில் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒன்பது பெரிய தட்டுக்கள், தட்டுக்கள்லாம் பாறை தட்டுக்கள் வந்து பூமிக்கடியில் இருக்குது. ஸோ அது நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் பனிரெண்டு சிறிய தட்டுக்கள் உள்ள நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவர் ஒரு கொள்கையை சொல்லியிருந்தார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா புவியில் காணப்படும் பாறை வகைகள் மெயினாக எக்ஸாமுக்கு இந்த பகுதியிலிருந்து வருது. என்னென்னா மூன்று வகையான பாறைகள் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிப்போம். ஒன்று நெருப்பு பாறை, இன்னொன்று படிவு பாறை, மூன்று உருமாறிய பாறை. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நெருப்பு பாறைக்கு இன்னொரு பெயர் இக்னியஸ் ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இக்னியஸ் ராக்ஸ். படிவு பாறைக்கு வந்து செடிமண்ட்ரி ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உருமாறிய பாறைக்கு வந்து மெட்டாமார்பிக் ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பாறை வகைகளை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்கும். அப்போ நம்ம இக்னியஸ் ராக் அப்படின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, நெருப்பு பாறை, அது ரெண்டு வகையாக நம்ம பார்க்குறோம். ஒன்று புளூட்டானிக் பாறைகள், இன்னொன்று வல்கானிக் பாறைகள். அப்போது நெருப்பு பாறைக்கு எடுத்துக்காட்டு என்னென்ன அப்படின்னா புளூட்டானிக் அண்டு வல்கானிக். அப்போ இந்த புளூட்டானிக் பாறைகள் எடுத்துக்காட்டுகள் என்னென்ன, கிரானைட், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா கிரானைட்டு, அதெல்லாம் வந்து இந்த புளூட்டானிக் ராக் கேட்டகரியில் வரும். மற்றொன்று இருக்குது காப்ரோ அப்படிங்கிற ஒரு வகையான பாறை. அப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கிரானைட் கல்லெல்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே என்னது, நெருப்பு பாறைக்கு அடியில் நெருப்பு பாறையின் மூலமாக உருவாகக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா நெருப்பு பாறையிலேயும் இன்னொரு கேட்டகரி வல்கானிக் ராக்ஸ். இது என்னென்னா பாசல்ட் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க, பாசல்ட் பாறை. அடுத்தது ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது படிவு பாறையான செடிமெண்ட்ரி ராக்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த செடிமெண்ட்ரி ராக்ஸ், செடிமெண்ட்னாவே என்னது? படிகிறது. செடிமெண்ட்ரினாவே என்னது? படிகிறது, படிவுனால் ஏற்படக்கூடியது. அப்போது படிவுனால் ஏற்படுது அப்படின்னா வெப்பம் அழுத்தத்தினால உருவாகக்கூடிய பாறைகள் தான் இந்த படிவு பாறைகள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் முக்கியமாக மூணு கேட்டகரி இருக்குது. சரிங்களா? உயிரினங்களால் உண்டாகும் படிவு பாறை அப்படின்னு ஒன்று இருக்குது. வெப்பம் அழுத்தத்தினால் உருவாகும் படிவு பாறைகள், வேதியியல் மாற்றத்தினால் உண்டாகும் படிவு பாறை. சரிங்களா? அப்போ வெப்பத்தினால், வெப்பம் அழுத்தத்தினால் உருவாகக்கூடிய பாறைகள் என்ன? பிராக்சியா, கேங்கோ மேரிட் அப்படிங்கிற ரெண்டு வகையான பாறைகள். அதாவது வெப்பம் அழுத்தத்தினால் உருவாகும் படிவு பாறை பிராக்சியா, கேங்க்லோ மேரட் அப்படின்னு ரெண்டு வகையான பாறைகள். உயிரின படிவினால் உண்டாகும் படிவு பாறைகள் வந்து லைம்ஸ்டோன், சாக், பீட், லிக்னைட் இதெல்லாம் உயிரின படிவினால் உண்டாகும் படிவு பாறைகள். மூணாவது வேதியியல் மாற்றத்தினால் உண்டாகும் படிவு பாறை ஜிப்சம், பொட்டாசியம், நைட்ரேட் பாறைகள். சரிங்களா? தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா உருமாறிய பாறை, அதாவது மெட்டாமார்பிக் ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா உருமாறும், ஒரு கேட்டகரியிலேருந்து அடுத்த ரொம்ப காலம் கழித்து இன்னொரு செக்மெண்ட்டாக மாறக்கூடியது, மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அது உருமாறிய பாறை அப்படின்னு சொல்கிறோம். கிரானைட் அப்படிங்கிறது என்னவா மாறும் அப்படின்னா நிஸ் அப்படிங்கிற வகையாக மாறும். கிளே சிஸ்ட் அப்படிங்கிற வகையாக மாறும். ஷெல் அப்படிங்கிறது ஸ்லேட் அப்படிங்கிற வகையாக மாறும். மணல் வந்து குவாட்சைட் அப்படின்னு வகையாக மாறும். சுண்ணாம்புக்கல் வந்து மார்பிள், மார்பிள் கல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணோம்னா அப்போ சுண்ணாம்பு கல் என்ன ஆகுது? உருமாறி மார்பிளாக மாறுகிறது. அதனால் மார்பிள் அப்படின்னா ஒரு மெட்டாமார்பிக் உருமாறிய பாறைக்கு எடுத்துக்காட்டாக நம்ம பார்ப்போம். தெளிவாக புரிஞ்சுதுங்களா? ஓகே. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது மலை உருவாகும் விதத்தை பொறுத்து அது நாலு கேட்டகரியாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தா மடிப்பு மலை, நீள் சதுக்கு மலை, வல்கானிக் மலைகள், எஞ்சிய மலைகள். மெயினாக இதுதான். இதில் புக்கில் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. பட் எக்ஸாம் வியூ பாயிண்டில் இந்த நாலு வகையை நம்ம தெரிஞ்சுக்கணும். மடிப்பு மலைனா ஃபோல்டு மவுண்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது பல்வேறு வகையான மடிப்புகளால் இது உருவாகுது. சரிங்களா? புவியின் பக்கவாட்டு நகர்வினால் இந்த மலையானது உருவாகிறது. உலகில் பெரும்பான்மையான மலைத்தொடர்கள் மடிப்பு மலைத்தொடர்களாக தான் காணப்படுகிறது. உதாரணத்துக்கு எதை சொல்லலாம்?
இமயமலை தொடரை நம்ம சொல்லலாம், ஆல்ப்ஸ் மலைத்தொடரையும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டும் நிறைய மடிப்பு மலைகள் இருக்குது, பட் ஆனால் நான் ரெண்டு தான் முக்கியமாக சொல்கிறேன், ஏன்னா எக்ஸாமுக்கு இப்படி தான் கேட்குறாங்க. அப்போது இமயமலை தொடரும் ஒரு வகையான மடிப்பு மலைத்தொடர் தான், ஆல்ப்ஸ் மலைத்தொடரும் ஒரு வகையான மடிப்பு மலைத்தொடர் தான். அப்போ எதனால் உருவாகுதுன்னா பல்வேறு மடிப்புகளால் புவியோடைய பக்கவாட்டு நகர்வினால் இந்த மலைகளானது உருவாகிறது. உள்ளே இருக்கக்கூடிய பிளேட்ஸ், நம்ம ஏற்கனவே டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒன்றுக்கொன்று உராசும் பொழுது ஸோ தடிமன் கம்மியாக இருக்கிறது என்னாகும், தடிமன் அதிகமாக இருக்கக்கூடிய பாறையோட மோதக்குள்ளே கம்மியாக இருக்கிறது வந்து கீழே போயிடும், தடிமன் அதிகமாக இருக்கிறது மேலே வரும். ஸோ நம்ம ரெண்டு கையை வச்சே கூட நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம படிக்கணும். அடுத்தது நீள் சதுக்க மலை, பிளாக் மவுண்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நீள் சதுக்க மலை என்பது இரண்டு வகையான விசையினால் உருவாகிறது. என்னென்ன விசை அப்படின்னா டென்ஷன் அப்படிங்கிற ஒரு வகையான விசையும் கம்ப்ரஷன் அப்படிங்கிற ஒரு ரெண்டு வகையான விசை வந்து விசையின் காரணமாக இந்த நீள் சதுக்க மலையானது, அதாவது பிண்ட மலைகள் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லுவோம். சரிங்களா? அதுதான் பிளாக் மவுண்டைன். இப்போ இந்த டென்ஷன் அப்படிங்கிற விசையினால் உருவாகும் மலை வந்து நீள் சதுக்க மலை, அதாவது ஹார்ட்ஸ், நல்லா புரிஞ்சோம், ஹார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு வகையான நீள் சதுக்க மலையாக காணப்படுகிறது. கம்ப்ரஷன் விசையினால் உருவாகும் மலைத்தொடர் என்ன, பிளவு பள்ளத்தாக்கு, கிரப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரப்பான் அப்படிங்கிறது பிளவு பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த விசையினால் ஏற்படுகிறது? இந்த கம்ப்ரஷன். உதாரணத்துக்கு நர்மதை பள்ளத்தாக்கு, தபதி பிளவு பள்ளத்தாக்கு, இதெல்லாம் வந்து இந்த கம்ப்ரஷன் விசையினால் உருவாகக்கூடிய மலைத்தொடர்கள். ஓகேவா? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வல்கானிக் மலைத்தொடர்கள். வல்கானிக் மலைத்தொடர்கள்னா எரிமலை உண்டாகும் மலைத்தொடர், எரிமலையினால் உண்டாகக்கூடிய மலைத்தொடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டுகள் நிறையா இருக்குது. உலகில் நிறைய எரிமலைகள் காணப்படுகிறது. உதாரணத்துக்கு மவுண்ட் விசுவியஸ் அப்படிங்கிற ஒரு எரிமலை தொடர் இத்தாலியில் இருக்குது. மவுண்ட் பீலி மேற்கிந்திய தீவில் இருக்குது. பூஜி அப்படிங்கிறது ஜப்பான். மௌனலோவா அப்படிங்கிறது ஹவாய் தீவில் இருக்குது. பரிகுட்டின் அப்படிங்கிற மலைத்தொடர் வந்து மெக்சிகோவில் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா இருக்குது. கடபாக்சி அப்படிங்கிற மலைத்தொடர் வந்து ஈக்குவேட்டார் அப்படிங்கிற நாட்டில் இருக்குது. அகுங் அப்படிங்கிறது பாலித்தீவு இடத்துல அமைஞ்சிருக்கு. கிளிமாஞ்சாரோ அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் காணப்படுகிறது. ஸ்ட்ராம்போலி அப்படிங்கிறது இந்த மாதிரி மலைத்தொடர்கள் நிறைய இருக்குது. இந்த ஸ்ட்ராம்போலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெடிட்ரேனியா அப்படிங்கிற லைட் ஹவுஸ் பகுதியில் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. மேயோ அப்படிங்கிற ஒரு வகையான வல்கானிக் ராக்ஸ் மலைத்தொடர் பிலிப்பைன்ஸ்லேயும் காணப்படுகிறது. அடுத்த ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடியது எஞ்சிய மலைகள். எஞ்சிய மலைகள் ரொம்ப முக்கியம், பரீட்சைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ இது பொதுவாக இந்த எஞ்சிய மலைகள் அரிப்பின் தாக்கத்தினால் ஒரு எஞ்சிய மலைப்பகுதிகளாக காணப்படுகிறது. உதாரணத்துக்கு இந்தியாவில் ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடரிலிருந்து உயர்ந்த சிகரம் எது? குருசிகார். எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிளாஸில் நம்ம பார்த்தது கண்டங்களின் தோற்றம் அப்படின்னா என்ன, பூமியில் காணப்படக்கூடிய பாறை வகைகள், அப்புறம் முக்கியமான மலைத்தொடர்களை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக ஜஸ்ட் பத்து நிமிஷம் தான், ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். So all the best. இது போல் பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Good luck.